கலியா பத்திர கலியா முண்டை கலியான்னு எனக்கு தெரியலம்மா. மதுரையா இருந்தா ஈஸியா மீனாட்சின்னு போயிட்டே இருப்போம்மா. என்னமோம்மா இந்த பைலட் இருந்து நீ தான் என்னைய காப்பாத்தணும். ஐயோ, ஆஹா, கோடாங்கி மகன் வர்றானே. இவங்கிட்ட தானே ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்தேன். பணத்தை கணத்தை கேட்டு வர்றானா?
என்ன நொண்டி இப்படி ஐயாயிரம் வாங்கினா ஆளையும் காணா பேரையும் காணா.
ஆமா. ஏண்டா டேய், உன்கிட்ட பணம் வாங்கும்போது ஆள் வேற பேர் வேறையா இருந்தனா? எல்லாம் ஒன்னா வச்சுக்கிட்டானே உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு மெட்ராஸ் வரேன்னு வந்தேன்.
ஆமா ஆமா, மெட்ராஸ் வரேன்னு சொன்னேன்ல. சரி சரி, எப்படி இருக்க?
யாரோ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
வண்டியில ஓடி இருக்கா? அப்புறம் என்ன வாங்கின காசு தரல?
அடே அடே, இருடா இருடா இருடா, அடே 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 இருடா.
ஏமாத்தலாம்னு பாக்குறியா?
அந்த வண்டியை சொல்லலடா நானு, என் வண்டி ஓடுற சொன்னேன்டா.
சொந்த வண்டியில ஓடி இருக்கா?
ஐயோ ஐயோ இருடா, ஐயோ வாயில குத்துறானே.
வாங்கின காசு கொடுக்காம சொந்த வண்டி ஓடிட்டு இருக்கியா? அடி
இருடா.
இரியா இரியா, எதுக்கு அவர் போட்டு அடிக்கிற?
யோ, கார் வண்டியில வச்சிருக்கா, வாங்கின காசு தரமாட்டேனாயா?
கார் வண்டி வச்சிருக்கனா? அட சண்டால பேப்பல, என் பொழப்பு ஓடுற சொன்னேன்டா உன்ட்ட.
பொழப்ப சொன்னியா? பொழப்பு ஓடுதுல, அப்ப காசு கொடு.
பொழப்பு ஓடலடா, பொழப்ப ஏதோ தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன்.
பொழப்ப தரேன்னு முதல்ல சொல்ல வேண்டியதானே? வண்டி ஓடுது, கார் ஓடுது, பஸ் ஓடுதுன்னு மூஞ்சிய பாரு, லூசு பையல.
யார் நாங்க?
சரி, ஊருக்கு போறேன், ஆத்தா கேட்டா என்ன சொல்ல?
ஏதோ வண்டி ஓடுதுன்னு சொல்றா.
உங்க அம்மாவும் நீ உண்மையிலே வண்டி வச்சிருக்க நினைச்சுக்கிட்டா?
அது நினைச்சா பரவாயில்லடா, நீ நினைச்ச வர்றா சாமி, அது போதும்டா. போடா போடா.
சரி சரி, சீக்கிரம் என் காசை கொடுக்க வழிய பாரு.
வண்டி ஓடுன்னு குத்து மதிப்பா கூட அந்த பதிலிட சொல்ல முடியலையே. குத்து குத்து குத்துறானுங்களே.
என்ன தம்பி ரொம்ப அடிபட்டுருச்சா?
ஆமாங்க, விறகு வெற்ற பை பிள்ளைக்கு பிறந்ததானே அது.
எதுக்கு இந்த மாதிரி தரங்கட்ட ஆளுகிட்ட கடை வாங்கிட்டு அடி வாங்கணும் தம்பி?
எல்லாம் நேரம் வர்றங்க.
தம்பி தம்பி தம்பி,
என்ன
ஒரு நூறு ரூபாய் கூட.
நூறு ரூபாய் எதுக்கு தரணும்?
உங்க ரெண்டு பேத்தையும் விலைக்கு விட்டல அதுக்கு.
விலைக்கு விட்டதுக்கு நூறா?
ஆமா.
போடா மொட்டப்படா.
ஏய், நூறு ரூபாய் தரல குத்துன தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
என்னையா சொல்ற?
நூறு ரூபாய் எடு.
இரியா இரியா, கையடியா கையடியா, இந்தியா இந்த போயா.
போட்டேன்னா.
அட சண்டாளுங்களா, என்ன விலைக்கு இருக்கிற பணம் கேட்கிறாங்க? நல்லா சம்பாதிக்கிறாங்க அந்த மெட்ராஸ்ல ஆத்தி. ஏங்க பதிமூணு போய் இங்க வருமா?
வருயா.
ரொம்ப நேரமா ஓடிக்கிட்டு இருக்கு, என்னவா இருக்கும்? ஏங்க இது உங்க ஒய்ப்பா?
உனக்கு இது அவசியம் தேவையா?
தேவை என்ன தரவா போறீங்க?
வேற ஒருத்தன் பேர்லாம் ரூமே போடுவேன், அதெல்லாம் ஒன்னும் பயப்படாத.
ஏங்க ஏங்க என்னங்க ஒரு ஆட்டோல ஏழு எட்டு பேர் ஏறுறாங்க?
அது ஷேர் ஆட்டோயா, அப்படிதான் ஏறுவாங்க.
சேர் ஆட்டோவா?
இப்போ ஆட்டோ கூப்பிடுறேன், போமா?
ஏங்க ஏங்க சேர் ஆட்டோ என்ன?
ஷேர் ஆட்டோனா பங்கு ஆட்டோ.
பங்கு ஆட்டோ. பங்கு ஆட்டோன்னா என்னங்க? பங்கு ஆட்டோன்னா
குழந்தியாவை கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா இவன் குழப்பம் பண்ணிட்டு இருக்கான். இவனை இதுல கோத்து விட்டாதான் சரியா வரும்.
சொல்லுங்க சார்.
பங்கு ஆட்டோனா ஒரு ஆட்டோல பத்து பேர் ஏறுவாங்க.
சரி,
முதல்ல ஒன்பது பேர் ஏறினா பாரு, அவங்க கிட்ட காசை மொத்தமா வாங்கி பங்கு பிரிச்சு இந்த பத்தாவது ஒரு ஏறான் பாரு, அவங்க கிட்ட பாதி பங்கு பிரிச்சு கொடுத்துருவாங்க.
ஆமா.
அதுக்கு பேர் தான் பங்கு ஆட்டோ.
அடாடா, என்னது, ஒன்பது பேர்ட்டையும் காசை பூரா வாங்கி அத பாதியா பங்கு பிரிச்சு பத்தாயிரவனுக்கு பாதியா கொடுத்துருவாங்களா?
ஏன்
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா? இது தெரிஞ்சிருந்தா வந்தன்னைக்கே இந்த வேலையில சேர்ந்து காசு பணத்தை சம்பாரிச்சு ஊர்ல வீட கட்டியிருப்பலையா? தெரியாம போச்சு. இருங்க இருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. சார் உள்ள எட்டு பேர் இருக்காங்க சார். நீங்க ஒன்பதாயிரம் இருக்கீங்க, நான் பத்தாயிரம் பணத்தை வாங்கிக்கிறேங்க.
ஏன் உனக்கு இருக்கிற ஆசை எனக்கு இருக்காதா? நான் என்ன சொல்றேன், பத்தாவது ஆள் ஏறிக்க, பின்னாடி ஒரு வண்டியில பத்தாவது ஆள் நான் ஏறிக்கிறேன்.
சரி.
நீ கிளம்பு போ, வண்டி எடுத்து போலாம், சீக்கிரம் போ.
ஐயோ ரொம்ப தேங்க்ஸுங்க, நான் வேற ஆளை ஏத்திக்கிறேங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் நிறுத்துங்க, கொஞ்சம் நிறுத்துங்க, நானும் வரேன் ஆட்டோல.
எப்படி கோர்த்து விட்டேன் பாத்தியா?
ஏறுப்பா ஏறுப்பா.
இருங்க, எப்படி உங்க ஆட்டோவுக்கு பத்து பேர் வேணுங்களா?
ஆமா,
நான் ஒன்பதாவது ஆளா ஒரு ஆளை ஏத்தி விட்டு நான் பத்தாவது ஆளா இருக்கிறேன்.
ஆ, அட போற வழியில ஏறுவாங்கப்பா.
ஆனா போற வழியில லேட் ஆகும்னே, நான் உங்களுக்கு இங்கே ஏத்தி விடுறேன்.
அப்படியா? சரி ஏற சொல்லு.
இருங்க. ஏ எங்க அப்புறம் நீங்க ஊர்ல போய் என்னத்த பண்ண போற?
ஊருக்கு போறேனே.
இதுல ஏறி எங்கேயாச்சும் போய் இறங்கு போ. அண்ணா ஏத்தியாச்சு, நான் பத்தாவது ஆளு.
சரி ஏறுப்பா.
நான் பத்துனே, நான் பத்து.
சரிப்பா. அட சரிப்பா ஏறுப்பா.
யோயோ என்னையா என் பொண்டாட்டி மேல உட்கார்றா?
அடச்சி
என்னையா அது உட்கார விட மாட்டேங்கிறாங்க?
யோ, சேர் ஓட்டனா அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தான் உட்காரணும். போன வாரம் என் பொண்டாட்டி மடியில எட்டு பேர் உட்கார்ந்தாங்கய்யா. இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு வெயில் வேற.
அதானே, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா.
கிளம்பட்டுமாயா?
கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும். மனுஷனா இருந்தா ஒருத்தரை ஒருத்தரை அரவணைச்சு போகணும். அப்படிலாம் கொதிச்சு பேசாதீங்க. அண்ணா நிப்பாட்டுங்களா? அண்ணா இங்கே அண்ணா நிப்பாட்டு நிப்பாட்டு பாட்டு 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 பாட்டு. ஆ பாரு, இறக்கு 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 இறக்கு. ஆயா ஆயா வா வா. ஒன்னு ரெண்டு காசை கொடு, காசை கொடு, அண்ணன் காசை கொடு, அண்ணன் காசை கொடு. ஆ ஆ ஆ போங்கண்ணே போங்க போங்க போங்கண்ணே, போலாம் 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 போலாம். ரைட் ரைட். அண்ணா இங்க நிப்பாட்டுங்களா? இறங்க போறாங்க. நிப்பாட்டு பாட்டு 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 பாட்டு. இறக்கு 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 இறக்கு. காசை கொடு, காசை கொடு அண்ணா, காசை கொடியா. வாங்கிட்டீங்களா? ஆ ஆ போலாம்ண்ணா போலாம்ண்ணா போலாம்ண்ணா.
யோ, இடம் தான் காலி ஆயிடுச்சு, எதுக்கு உட்கார வேண்டியதானே?
ஆ போடு போடு. அட இருமா, அந்த வந்துருச்சுல. ஏமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கம்மா. நிப்பாட்டு பாட்டு பாட்டு பாட்டு. ஆ இறக்கு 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 இறக்கு. ஆ இறக்கு இறக்கு. காசை கொடுமா, காசை கொடுமா.
மூஞ்சிய பாரு.
அடிச்சண்ணா என் பொண்டாட்டி மடி மேல உட்காந்துறியா?
இடம் இல்லையா?
நல்ல சவாரி ஏத்தனையா?
ம் ம் பங்கப்பிரி பங்கப்பிரி. மணி ஆகி போச்சு. பங்கப்பிரி.
என்ன பங்கு?
என்ன பங்கா? என்ன ஆட்டோ இது?
சேர் ஆட்டோ.
சேர் ஆட்டோன்னு என்ன?
நீ தான் சொல்ல.
நான் சொல்லவா? ஓ, ஒன்பது பேர் ஏறுறாங்கல்ல, அவங்கிட்ட பூரா பணத்தை வசூல் பண்ணி அதை சரி பங்கா பிரிச்சு பத்தாவது ஏறவனுக்கு சரி பாதியா கொடுக்கறதுக்கு பதிலா சேர் ஆட்டோ. எல்லாத்தையும் விசாரிச்சு தான் வண்டியில ஏறி இருக்கான். ஏதோ எங்கிட்ட டீலா விடுற காசை குடியா என் ஜீன்ஸ்
ஏயா, குடும்பத்துல இருக்க முப்பத்தி மூணு பேரும் கையெழுத்து போட்டு பேங்க்ல நாயை விட கேவலமா லோ லோன் அலைஞ்சு லோன் வாங்கி அதையும் சரியா கட்ட முடியாம ஆட்டோ இப்ப தூக்குவானோ அப்ப தூக்குவானோன்னு பக்கு பக்குன்னு இருக்கு. உனக்கு பங்கு கேக்குதா? போடா உள்ள, போடா உள்ள.
உள்ள என்ன என்ன என்னமோ லாக்கப்புக்குள்ள போற மாதிரி சொல்ற.
எனக்கு தான்டா லாக்கப் உள்ள. போடா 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 போடா.
அம்மா ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே. ஐயோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆட்டோல பங்கு கேக்குறாயா?
பங்கு நான் தாயா கேட்டேன்.
நீ எப்படி இங்க வந்த?
முதல் குத்துல நான் வெளியே வந்துட்டேன், மிச்ச குத்துல ஆட்டோவை தான் குத்திக்கிட்டு இருந்த நீ.
ஆட்டோவையா?
ஆமா, கேன மூதேவி. ஒரு மனுஷனை அடிக்கும் போது கண்ணை மூடிக்கிட்டு அடிக்க கூடாதியா? கண்ணை திறந்துக்கிட்டு அடிச்சா தான் தெரியும். மூடிக்கிட்டு அடிச்சா அடிபடாத மேல விழும் அர்த்தமா? ஆமா, உன்கிட்ட பங்கு கேட்டா தர முடியும் சொல்லு, இல்ல தர முடியாதுன்னு சொல்லு. அதை விட்டு இப்படி சிறுபிள்ளைத்தனமா நடக்கிற நீ.
தர முடியாதுடா.
தர முடியாதுன்னா உன்னை விட்டுருவேனா நானு?
நீ என்ன விட மாட்டியா? நான் ஒன்ன விட்டா தரடா, நான் ஒன்ன விட்டா தரடா.
கடப்பாறையா
டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
சார்?
ஐயோ, வாங்க வாங்க, சாப்பிட வந்தீங்களா?
ஆமாங்க, ஹோட்டல் தானே?
ஹோட்டல் தாங்க, உட்காருங்க.
சரிங்க சார். ஆமா, நீங்க யாருங்க?
நான் தான் ஓனர். ஓனர்.
ஓனரா? ரொம்ப கிளையா இருக்கீங்க.
உட்காருங்க உட்காருங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க. வணக்கம் சார். என்ன சாப்பிடுறீங்க?
ஒரே ஒரு ஊத்தப்பம் வேணுங்க.
ஊ
ஒரு நிமிஷங்க, முடிச்சா கேட்டு போங்க.
சொல்லுங்க.
என்ன பண்றீங்க, ஒரு செம்பு தண்ணி எடுத்துக்கங்க. அதை தோசைக்கல்ல ஊத்தி அதுக்குன்னு வழக்கமா ஒரு விளக்கமாறு வச்சிருப்பீங்கல்ல, அத அடிப்பக்கமா திருப்பி வரட்டு வரட்டு வரட்டுன்னு ஒரு நாலு இழுப்பு இழுத்து நல்லா கழுவி விட்டுருங்க.
ஆமாங்க. சரிங்க சரிங்க. சரிங்க.
ஒரு கிண்ண நிறைய மாவு எடுத்து பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி நாலஞ்சு வெங்காயத்தை போட்டு அள்ளி பொடி பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரன்னு தூவி விட்டு ஒரு நீளமான கேரட் எடுத்து அதையும் பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரப்பா தூவி விட்டு ஒரு பதினாறு கரண்டி நெய் எடுத்து அதுல ஆறு கரண்டி நெய்ய உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு பத்து கரண்டி நெய்ய தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேலாப்புல விளாவி விட்டு இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதையும் மேலாப்புல பரபர பரபர பரன்னு அப்படியே பேய விட்டு பொத்துனாப்புல அப்படி ஒரு பருத்து இப்படி ஒரு பருத்து அப்படி பரட்டி விட்டு அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு அழகா மடிச்சு கம கம கமன்னு ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க.
சரிங்க. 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 அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம்.
அட பிக்காளிப்பழ, அரை மணி நேரமா கதையா சொல்லியிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்தப்பம்னு போயிட்டானே. வரட்டும் வாடிங்க, நாலாம் தரன்.
இந்தாங்க அண்ணே ஊத்தப்பம். வேற என்ன வேணும்?
வேற ஒண்ணு வேணாம், இதோட உன் சாவகாசம் போது ஆள விடு.
ஒரே ஒரு ஊத்தப்பம் போதுமாண்ணே?
போதும்டா.
அண்ணனுக்கு ஒரே ஒரு ஊத்தப்பம் ஐம்பது ரூபாய் பில்ல போடே.
ஏய், என்னடா ஒரு ஊத்தப்பம் ஐம்பது ரூபாயா? என்னடா அநியாயமா இருக்கு?
இல்லண்ணே, கேரட்டு, நெய், மிளகா பொடி.
ஏய், அதத்தான் நீ சொல்லவே இல்லையேடா.
நான் சொல்லனாலும் நீங்க சொல்லுது மாஸ்டர் கேட்டிருக்குல்ல.
நான் சொன்னா எப்படா இங்க இருந்து அங்க கேட்க?
டேபிளுக்கு அடியில மைக் வச்சிருக்கோம்ல.
மைக்கா யார்கிட்ட புழுகுற? எனக்கு ஊத்தப்பம் வேணாம், போடா, கேன்சல்ரா.
கேன்சல் ஆன ஊத்தப்பத்துக்கு ஒரு ஐம்பது ரூபாய் சேர்த்து பில்ல போடே.
ஏய், அதான் ஊத்தப்பம் சாப்பிடல, இல்ல அதுக்கு கேட்கிற ஐம்பது ரூபா? என்னடா கல்யாணி போய் ஹோட்டலா இருக்கு? நீ சொன்ன வேர்க்குதுடா எனக்கு.
ஹோட்டல்ல மட்டமா பேசுனதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நூறு பில்ல போடே.
டேய், என்ன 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 என்னடா யார ஏமாத்த பாக்குறீங்க?
சப்ளையரை கையிட்டி ஒரு ஆறு அடி அடிச்சதுக்கு அடிக்க ஐம்பது மாரி முன்னூறு ரூபாய் பில்ல போடே.
என்னடா ஏலம் விடுற ஏலம்?
கடைசியா வாயில குத்துறதுக்கு நூறு ரூபாய் சேர்த்து மொத்தம் அறுநூறு ரூபாய் பில்ல போட்டு அண்ணங்கையில கொடு.
இந்தாங்கண்ணே பில்லு.
டேய், என்னடா நடக்குது இங்க? என்ன
என்ன என்ன நொன்னு எங்க வீட்டுல பொண்டாட்டி மாதிரி சரியா சமைச்சு போடுறாங்கன்னு நாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கோட்டில வச்சு சமைச்சு சாப்பிட்டு நிம்மதியா தூக்கிட்டு இருந்தோம். நீ வந்து தூக்கத்தை கடத்தாக்கு பில்லு போடாம என்ன பண்ணுவாங்களா? புடி பில்லு.
அப்புறம் உள்ள வரப்ப வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட?
வந்தவங்களை வரவேணாட சொல்லுவாங்க. கரண்ட் பில்லு கட்ட காசு வேணும்ல, அதான் வாங்க வாங்க. என்ன
டேய், ஹோட்டல் தானடா அது?
என்ன ஹோட்டலாவா? நீ வெளியில படிச்சு பார்க்கல?
என்ன
யாருமே உள்ள வரக்கூடாதுதான் துபாகூர் ஹோட்டல்னு பேரை வச்சு உள்ள படுத்து கிடந்தோம். உன்னை யாரையா உள்ள வர சொன்னது? வெளியே போய் படிச்சு பார்த்து தெரியும் போ.
துபாகூரா? எங்க
ஆ போய் படிச்சு பார்த்து. இல்ல இல்ல காசு அறுநூறு ரூபாய் கொடுத்துட்டு அப்புறம் போய் படிச்சு பார்த்து தெரியும் போ.
காசை கொடுத்துட்டா?
ஆ
டேய், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருண்டா.
அதுக்கு முன்னால அவங்களுக்கு கொடுக்க வேண்டியெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீ முதல்ல காசை கொடு.
குடு குடு முதல்ல குடு.
டேய்
ஆ இந்தா இதை நீ வச்சுக்க. இந்த அறுநூறு சரியா இருக்கா பாரு.
டேய், ஏன் பைக்குள்ள கையை விட்டு எடுக்கிற நீ?
ஆ.
டேய், நாலஞ்சு ஸ்பேனர் மறந்துக்கிட்டு ஓனர் அடிக்கி நீ ஓனர். ஓடுறா, போடா, ஓடுறா. இன்னைக்கு தட்டால விட்டு ஐம்பது பேர் தலையும் உங்களை. டேய், எங்க போய்? டேய், மெட்ராஸுக்கு வந்து எப்படியாவது பணம் சம்பாதிக்கலாம்னு பார்த்தா இவங்க நம்மளை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. என்னத்த கையில இருக்க காசெல்லாம் பறி கொடுத்துட்டு வெறும் இருநூறு ரூபாயோட படுத்து கிடக்குறேன். இது சரிப்பட்டு வராது. இருங்கடா டேய், ஊருக்கு போய் இருக்கிற மாடு கண்டையெல்லாம் வித்து இங்க வந்து சொந்தமா தொழில் பண்ணி நான் கொடி கட்டி பறக்கல.
என்ன தொழில் பண்ணாலும் பாஸ்போர்ட் வேணும்ப்பா.
யாரு?
ஐயா, ஏண்டா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உங்க நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்கு வந்து பாஸ்போர்ட் இல்லாம படுத்து கிடப்ப.
ஆ ஆ ஏட்டையா? ஏங்க, படுத்து கிடக்குறவங்களா எப்படி பாஸ்போர்ட் வச்சிருக்க முடியும்?
பாஸ்போர்ட்ட
என்கிட்ட இல்லைங்க.
நீ நேத்து எங்க படுத்திருந்த?
நேத்து வடபழனி.
வடபழனியா? அப்ப வடபழனி பாஸ்போர்ட் எடே.
வடபழனிக்கு எதுக்கு பாஸ்போர்ட்? அது ஏரியாங்க.
அட ஏரியாவையும் பிரிச்சாச்சு.
ஏரியா பிரிச்சாச்சா?
ஆமா, வடபழனி, வண்ணாரப்பேட்டை, கல்பாக்கம், காரப்பாக்கம், ராயபுரம், ராமாபுரம்,
கோடம்பாக்கம், கொய்யாத்தோப்பு, மாம்பழம், மயிலாப்பூர்,
ஆஹா, இந்த ஊர்ல காசுக்காக நாட்டை மட்டும் பிரிக்க மாட்டாங்கப்பா.
அடுத்து மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், இப்படி எல்லா ஏரியாவையும்
நாட்டுக்குள்ள இருக்க வீட்டையும் பிரிச்சு வீட்டுக்குள்ள இருக்க குடும்பத்தையும் பிரிச்சிருவாங்க. கடைசியில எம்ஜிஆர் சமாதியை பார்க்க விடாம ஆக்கிட்டாங்களே. வேகமா போயா, வேகமா போயா. ஏய், எங்க நாட்டு போலீஸ கூட்டி வந்து உங்களை வச்சுக்கிறேன் இரு.
இருக்கிறத கொடுத்துட்டு போடா.